ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காஃபி கொட்டையை வச்சு சூப்பரான ஒரு filter coffee powder எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் காஃபி கொட்டை எடுத்திருக்கேன். சா சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். ஸோ இதில் ஒரு இரநூறு கிராம் ஆழாக்கில் நான் ரெண்டு போட்டு ஒரு ஹாஃப் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி போடும்போது ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸில் நமக்கு மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். இப்போது மிதமான சூட்டில் நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரோஸ்ட் பண்ணாதான் நமக்கு அரைக்கும் போது நல்ல அரோமாவாக இருக்கும். இப்போ சிக்கரி இந்த மாதிரி கடைகளில் கிடைக்கும். இந்த மாதிரி பேக்கெட் விற்றுச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த சிக்கரி வந்து எதுக்காக ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக கிடைக்கும். ரொம்ப அதிகமாகவும் ஆட் பண்ணக்கூடாது. இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சி. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் அரைக்கணும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நான் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் அரைக்கிறதால நமக்கு ரொம்ப ஃபைனாலாம் கிடைக்காது மிஷினில் மாதிரி. ஸோ ஓரளவுக்கு ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நீங்கள் ஒரு கண்ணாடி ஜார்லேயோ இல்லைன்னா எவர் சில்வர் பாத்திரத்துலேயோ நீங்கள் இந்த பவுடரை கொட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அந்த அரோமா கொஞ்சம் கூட வெளியில் போகாது. இப்போ நான் சிக்கரி வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் காஃபி கொட்டைக்கு. ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ன்றது ஒன்றரை டீஸ்பூன் போட்டால் போதும். சிக்கரி நம்ம அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஒரு கலருக்காக தான் நம்ம சேர்க்குறோம். இது நிறைய பித்தம் இருக்கும், உடம்புக்கு ரொம்பவே கெடுதலும் கூட. அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை எப்படி ஃபில்ட்ரு போடலான்னு பார்க்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு நார்மல் சைஸ் உள்ள ஃபில்ட்ரு எடுத்துக்கிறேன். இதில் நாலு டீஸ்பூன் வந்து காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். இந்த காஃபி பவுடரோட கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக கிடைக்கும். இப்போது இதில் வந்து சூடான தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நல்லா கீழே இறங்கி வந்துடும். உங்ககிட்ட ஃபில்ட்ரு இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு இந்த காஃபி பவுடரை ஆட் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் விட்டிங்கன்னா அதை டர்ட் எல்லாம் செட்டில் ஆகிட்டு மேலே உங்களுக்கு சூப்பரான ஒரு டிகாஷன் கிடச்சிரும். இப்போது நாம் காஃபி போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி பாலை நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக டிகாஷன் ஆட் பண்ணிவிட்டு பால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற்றி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் டிகாஷன் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு டேஸ்டான ஒரு ஃபில்டர் காஃபி ரெடி ஆயிடுச்சு. ப்ளீஸ் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.